சத்யேந்திர நாத் போஸ் 1894ஆம் ஆண்டு ஜனவரி 1 அன்று மேற்கு வங்காளத்தின் கொல்கத்தாவில் சத்யேந்திர நாத் போஸ் பிறந்தார். சிறுவயதிலேயே கணிதம் மற்றும் அறிவியலில் அசாதாரண திறமை வெளிப்படுத்தினார். பிரசிடென்சி கல்லூரியில் கல்வி கற்ற அவர் கணித இயற்பியலில் ஆழ்ந்த ஆர்வம் கொண்டார். தனது மாணவர்களுக்கு பாடம் எடுத்துக்காட்டும்போது எளிமையான முறையில் விளக்குவதால் அவர் விரைவில் சிறந்த ஆசிரியராகவும் அறியப்பட்டார். 1924ஆம் ஆண்டில் போஸ் குவாண்டம் இயற்பியலில் புதிய புள்ளியியல் முறையை கண்டுபிடித்தார். ஒளியின் துகள்கள் ஒரே நிறத்தில் இருந்தால் அவற்றை வேறுபடுத்த முடியாது என்ற வாதத்திலிருந்து அவர் புதிய கணக்கீட்டு முறையை உருவாக்கினார். அந்த கண்டுபிடிப்பு போஸ் ஐன்ஸ்டைன் புள்ளியியல் என அழைக்கப்பட்டது. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவருடைய கருத்தை விரிவுபடுத்தி உலகளாவிய குவாண்டம் இயற்பியலின் அடித்தளமாக மாற்றினார். போஸின் பெயரால் போசான் எனப்படும் துகள்கள் அறிவியல் உலகில் அறிமுகமானது. இன்றும் குவாண்டம் இயற்பியலில் போசான்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றது. அவர் டாக்கா பல்கலைக்கழகம் மற்றும் கொல்கத்தா பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணியாற்றினார். மாணவர்களுக்கு அறிவியல் ஆர்வத்தை ஊட்டியதோடு இந்தியாவில் அறிவியல் ஆராய்ச்சியை முன்னேற்றும் பணியிலும் ஈடுபட்டார். 1974ஆம் ஆண்டு பிப்ரவரி 4 அன்று அவர் மறைந்தார். ஆனால் அவரது பெயர் உலக அறிவியல் வரலாற்றில் என்றும் நிலைத்திருக்கிறது. போஸ் ஐன்ஸ்டீன் புள்ளியியல் மற்றும் போசான் என்ற கருத்துக்கள் இன்றும் நவீன இயற்பியலின் அடிப்படையாக உள்ளன. இந்தியாவின் அறிவியல் பெருமையை உலகம் முழுவதும் அறியச் செய்தவர் சத்யேந்திர நாத் போஸ்.